அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ Karate muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிடர் நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் மிதுனராசி நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் மாதத்தின் வாழ்நாள் பலன்குள்ள போகலாம் வாங்க. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு மாதத்தின் வாழ்நாள் பலன் எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ உங்களோட பொருளாதாரம் வாழ்வாதாரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொருளாதார வாழ்வாதாரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டாக்கா இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு லேட் மேரேஜ் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த லேட் மேரேஜில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மாதங்களை ப பண்ணிட்டு ப பண்ணனவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொருளாதார வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். அப்போது உங்களுக்கு ஒரு பூர்வீகம் கை கொடுக்குமா? கை கொடுக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இந்த கெஸ்ஸெல்லாம் வேண்டாம். அப்போ பொதுப்படையாக ஒரு பலனை பார்த்துருவோம். இது பொது பலன் தான், பொதுவில் பொது பலன் ஒரு பலனை பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டங்களில் உங்கள் பொருளாதார வாழ்வாதாரத்தை நீங்கள் எப்படி இருக்கும்? ஒரு சீராக ஒரு அமைப்பாக நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்கள் பூர்வீகம் எந்த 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 அளவு இருக்கும்? பூர்வீகத்தில் சின்ன சண்டை சச்சரவும் பிரச்சனையும் வாக்குவாதங்களும் இந்த மாதிரி வரும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பாதிப்பு வராது. ஒரு நல்ல நல்ல நிலைமைக்கு நல்ல பொருளாதாரம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த சொத்தை நீங்களும் மீட்டுக்கிறதும், ஓகேங்களா? இல்லை அதை அதை விற்று பெரிய சேல்ஸ் பா சேல்ஸ் பண்ணி பணத்தை பார்க்குறதும், ஓகேங்களா? அப்போ கூட்டாக வச்சு பிரிச்சுக்கிறதும் இந்த மாதிரி சம்பவம் நடக்குமான்னு கேட்டாக்கா கட்டாயம் நடக்கும். அப்போ அதில் ஒரு பிரச்சனை விரிசல் இல்லாமல் இருக்காது. அப்போ பங்காளி, அதாவது அண்ணன் தம்பி தொடர்பு இதெல்லாம் இருக்குமா? இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்னவன் பெரியவங்க இதெல்லாம் கலந்து பேசி எடுக்கிற முடிவாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு குழந்தை பேர் இதெல்லாம் பார்த்தா குழந்தை பேர் வந்து காலங்காலம் காலங்காலம் சிறப்பாக கிடைச்சிரும். ஓகேங்களா? குழந்தைங்க தடைகள் இல்லாத குழந்தைங்களுக்கு அப்போ அப்போ கணிச்சு வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் தொல்லை இல்லாத குழந்தைங்க பேர் பிறந்துடும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த கால காலகட்டங்களில் இது பிறக்கும்போது எந்த மாதிரி அமைப்பில் பிறகு அப்படின்னா கண்டிப்பாக பெண் குழந்தை இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. அப்போ உங்கள் ஜாதகத்தை அதிகப்படி நல்ல முறையில் இருந்தால் ஆண் குழந்தைக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ அதே அதே வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஜோதிடம், மாந்திரிகம், இந்த மாதிரி கலைத்துறை, இந்த மாதிரி எந்த சினிமா தியேட்ரு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க, இந்த மாதிரி எப்படி ஒரு அமைப்பில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஒரு அரசியல் தொடர்பு, ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அமைப்பில் இருக்கிற அனைவரும் வந்து காலகட்டங்களில் சிறப்பாக சூப்பராக அருமையாக இருக்குமா? அருமையாக இருக்கும். அப்போ காதல் திருமணம் பண்ணுவீங்க. அப்போ காதல் திருமணத்து மூலியமாக நான் சிறப்பான வாழ்க்கை அமையும், சிறப்பான பொருளாதாரம் ஈட்டுவீங்க. சொல்லலாமா? சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்போ இந்த இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ பூர்வ அதாவது குழந்தைகளுக்கு உண்டான சோ சோ விரயம் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அப்போ பிரசவம்னா குழந்தை பிறக்கிறதுனா சோ விரயம் தானே. இப்போ குழந்தை கடைசி பார்த்தா சோ விரயம் தானே. அப்போ பிறக்கிற குழந்தைக்கு அது பிறந்து வளர்ந்த குழந்தை குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா அது அதுக்கும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான சோ சோ விரயம் பண்ணுவீங்க. படிப்புக்கான செலவு பண்ணுவீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் போ படிக்க வைக்கிறது, வெளியூர் தங்கி வேலை வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி தொடர்பாக இருக்கும்னு கேட்டாக்கா தொடர்பு இருக்கிறது பாயிண்ட் கிடைக்குமா? கிடைக்கும். ஓகேங்களா? Right, okay. நம்மளுக்கு இந்த வீடு வாசல் வண்டி வாகனம் யோகம் இதெல்லாம் எப்படின்னு கேட்டாக்கா நல்லாவே இருக்குது, சிறப்பாக இருக்குது.
அப்போ தாயார் தாயாரோட சொத்து வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ தாயார் மூலியமாக லாபம் லாபம் கிடைக்கும். அப்போ அந்த அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாசல் வாங்குறது, ஆர்டர் ஆர்டர்ஸ் பண்ணுறது, இல்லை நம்ம இஷ்டத்துக்கு மாற்றுறது, இதெல்லாம் எல்லாம் வாடகைக்கு மாற்றுறது எல்லாம் பார்த்து கால காலகட்டங்களில் ஒரு போக்கியத்துக்கு உண்டான அமைப்பு கூட இந்த காலகட்டம் நடக்கும்னு கேட்டால் நடக்கும், சிறப்பாக இருக்குமா இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்கள் முயற்சி மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விட்டு விட்டு போகும். உங்கள் உடம்பு பார்த்து சுறுசுறுப்பு கொஞ்சம் அப்போ குறையும். கொஞ்சம் மனம் மனம் தளர்ந்து தளர்ந்து போகிற மாதிரி ஒரு குழப்பத்துக்கு ஆளாவீங்க. ஓகேங்களா? அது மட்டும் பார்த்து உசா சுதா நிதானத்தோட இருக்கும். தியானம் பண்ணுங்கள், சித்திர வழிபாடு பண்ண, ராகு வழிபாடு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்த காலகட்டங்கள்லாம் அடிமை வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறேங்க, நான் சம்பளத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறேன், எனக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் அடிமை வேலைக்கு போகிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக நல்லா இருக்குமா, நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தா அரசு தொடர்புல அதிகார போஸ்ட்டு வேலை எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்து காலகட்டங்களில் ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் இந்த மாதிரி மாறு நபர் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சீரான போக்கில் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் கோர்ட் ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு வாய்தா மேலே வாய்தா வருதுன்னா கொஞ்சம் தாமதத்தோட கொஞ்சம் நிதானமான போக்கில் அது நம்மளுக்கு வெற்றி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம தந்தையோட போக்கு எப்படின்னா தந்தையார் போக்கு நல்லாவே இருக்கும். அப்போ தூரத்து பயணம் பண்ணுவார், ரயில் பயணம் பண்ணுவார், இரவு நேரம் பயணம் பண்ணுவார், உணவு பண்ணுவார். இந்த மாதிரி கால காலகட்டங்களில் தந்தையார் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அக்கறை தேவை, ஒரு பொறுப்பு தேவை. ஓகேங்களா? சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ஸ்தானம், தொழில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு மத்தியம நிலையில் கணக்கான நிலையில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு தொழில் மேலே ஒரு பற்றோடு பற்றோடு இருக்கணும், ஒரு பொறுப்போடு இருந்தால் தொழில் நல்லா எந்த எந்த ஒரு குற்றம் உணர்ச்சி இல்லாமல் சிறப்பாக நம்ம பார்த்து பண்ணக்கூடிய அமைப்பில் அமைப்பில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் அப்போ அப்போ இதெல்லாம் எப்படி கிடைக்குங்க? நம்ம ஒரு பொறுப்பாக நிதானத்தோடு இருந்தோம்னா தொழில் வளத்தில் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத தொழிலை வளர்ச்சி கொடுக்கும். ஓகேங்களா? சரி, டைம் ஆகிடுது. நன்றி, வணக்கம்.